பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து முதலமைச்சர் சொல்லுகிறார், அந்த பாரதிய ஜனதா கட்சி நியமன உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, என்ஆர் காங்கிரசுக்கு அதில் மகிழ்ச்சி என்று ரங்கசாமி அவர்கள் கூறுகிறார். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கின்ற nr congress கட்சியை சேர்ந்தவர்கள் திரு ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய கட்சியை என்ஆர் கட்சியை பாரதிய ஜனதாவிடம் அடமானம் வைத்து விட்டார் என்று என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த பொறுப்பாளர்களை பேசுகிறார்கள். இப்போது நான்கு வருடம் பத்து மாதம் ஆகிவிட்டது. இன்னும் பத்து மாத காலம் இருக்கிறது. இந்த பத்து மாத காலத்தில் இந்த மூன்று பேர்களும் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா செய்ய சொல்வதற்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி சொல்வதற்கு காரணம் என்ன? அவர்கள் ஏதாவது ஊழல் செய்து விட்டார்களா? தவறு செய்து விட்டார்களா? அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு? ஏன் அந்த மூன்று பேர்களை ராஜினாமா செய்ய சொன்னீர்கள்? இதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மாநிலத்துடைய பொறுப்பாளர், இதற்கு அங்க இருக்கிற அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த புதிதாக மூன்று பேர் நியமிக்கிறீர்கள், அதில் மிகப்பெரிய அளவிலே பணம் விளையாடி இருக்கிறது. இது சம்பந்தமாக விசாரணை செய்ய வேண்டும். அதாவது பாரதிய ஜனதா கட்சியிலே பணம் இல்லாமல் பதவி பதவி கிடைக்காது என்ற நிலை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. புதிதாக ஒரு தலைவரை போட்டிருக்கிறீர்கள். அதாவது கார்பரேட் கம்பெனிகளிடம் பாரதிய ஜனதா கட்சி இந்த புதுச்சேரி மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடமானம் வைத்திருக்கிறது. அங்கே மத்தியிலே நரேந்திர மோடி அவர்கள் அதானிக்கும் அம்பானிக்கும் பிரதமராக இருக்கிறார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கார்பரேட் கம்பெனிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கட்சியை அடமானம் வைத்திருக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மூன்று பேருக்கு புதிதாக நியமன உறுப்பினர் நியமிக்கிற பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து முதலமைச்சர் சொல்லுகிறார், அந்த பாரதிய ஜனதா கட்சி நியமன உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, என்ஆர் காங்கிரசுக்கு அதில் மகிழ்ச்சி என்று ரங்கசாமி அவர்கள் கூறுகிறார். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கின்ற nr congress கட்சியை சேர்ந்தவர்கள் திரு ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய கட்சியை என்ஆர் கட்சியை பாரதிய ஜனதாவிடம் அடமானம் வைத்து விட்டார் என்று என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த பொறுப்பாளர்களை பேசுகிறார்கள். இப்போது நான்கு வருடம் பத்து மாதம் ஆகிவிட்டது. இன்னும் பத்து மாத காலம் இருக்கிறது. இந்த பத்து மாத காலத்தில் இந்த மூன்று பேர்களும் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா செய்ய சொல்வதற்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி சொல்வதற்கு காரணம் என்ன?
அவர்கள் ஏதாவது ஊழல் செய்து விட்டார்களா, தவறு செய்து விட்டார்களா, அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு, ஏன் அந்த மூன்று பேர்களை ராஜினாமா செய்ய சொன்னீர்கள்? இதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மாநிலத்துடைய பொறுப்பாளர், இதற்கு அங்க இருக்கிற அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டும்.